ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, madurai பிரசித்தி பெற்ற பாண்டி முனீஸ்வரர் திருக்கோவில் அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ நம்ம வந்து வந்திருக்கோம். ஓகேங்களா? பாண்டி முனீஸ்வரர் கோயில் வந்து madurai யிலேயே ஒன் ஆஃப் the நல்லா பிரசித்தி பெற்ற கோயில். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்க டைம் வந்திருக்கோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை டைம் தான் நம்ம மோஸ்ட்லி வந்திருக்கோம். செம கூட்டமாக இருக்கும். எக்கச்சக்க கெடாய் வெட்டி சும்மா கோயிலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம இட நாள் தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா செம கிராண்டாக நடக்கும். அதில் கெடாலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கெடா, அதாவது எக்கச்சக்க கெடா வெட்டுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் எப்போன்னு தெரில. madurai யிலேருந்து பார்க்குறீங்களா? Hi hi hi. இந்த கோயிலோட ஃபங்க்ஷன் எப்போ அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். சரி ஓகே, வாங்க உங்களுக்கு பேக் கேமரா போட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம்.
அருவாமுனுக்குதையா எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர போறாரையா, எங்க காட்டு முனியாண்டி ஆடி வர பாருங்கய்யா, எங்க தேகம் சிலுக்குதையா, சாட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது, அதாவது ரெண்டு வழி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து இறங்கி சைடில் ஒரு வழி இருக்குது. அப்புறம் அந்த சைடு வந்து மெயின் ஆர்ச், அதாவது மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. ஆனால் ரெண்டுமே வந்து கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். நம்ம வந்து இந்த மெயின் ரோட்லேருந்து இறங்கி இந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியாக இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பூக்கடைகள், நிறைய ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸு எல்லாமே நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ். ஓகேங்களா? மேலே வந்து அந்த சாமி தெரியுதா பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் வந்து உள்ளே பாண்டி முனீஸ்வரரும் உள்ளே இருப்பார். ஓகே, அப்படியே வந்து இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது வந்து லெஃப்ட்டு லெஃப்ட் சைடு வழியாக வந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரைட் சைடு பார்த்திங்கன்னா ரைட் சைடு வந்து வழி இருக்குது. இங்கே வந்து எல்லாமே பூக்கடை, இந்த மாதிரி கடைகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம கோயிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு முதற்கண் தெய்வம் விநாயகரை வந்து அப்படியே நம்ம கும்பிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து பிரசித்தி பெற்ற கோயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கோயில் நல்லா பெரிய கோயில். இன்றைக்கி வந்து நம்ம இடம் நாளில் வந்திருக்கனால கூட்டம் ஓரளவுக்கு தான் வந்திருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா டைமில் வந்திருந்தோம்னா இந்த ஃபுல் லைன் ஃபுல்லாமே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த சைடும் பார்த்திங்கன்னா லைன்ஸ் எல்லாம் வந்து கட்டி விட்டு சும்மா செம்மையாக இருக்கும் கூட்டம். அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பக்தர்கள் வந்து நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வந்து பாண்டி முனீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. ஓகே, உள்ளே தான் வந்து பாண்டி முனீஸ்வரர் இருக்கார். இருங்க, நான் தரிசனம் பண்ணிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பாண்டி முனீஸ்வரர் வந்து சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. கூட்டம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா பொறுமையாக நின்று நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, எல்லா நிகழ்ச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கெடா வெட்டு நம்ம விசேஷ டைமில் இல்லாமல் மற்ற டைம் ஞாயிற்றுக்கிழமை, நம்ம இப்போ ஆடி மாதம், இந்த எல்லா டைம்லேயும் வந்து இங்கே ஃபேமஸாக கெடா வெட்டும் நிகழ்ச்சி இருக்குது. அதே மாதிரி வேண்டுதல் பாருங்கள் பண்ணி நிறைய அந்த தொட்டல் மணிகள் அந்த மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அதாவது சாமி ஜாமானம், சாமிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. அப்புறம் வந்து கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அன்னதானம், அன்னதான மண்டபமும் கோயிலுக்குள்ளேயே இருக்குது. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சூப்பராக வந்து பாண்டி முனீஸ்வரர் வந்து தரிசனம் பார்த்தாச்சு. நம்ம எக்கச்சக்க டைம் வந்திருக்கோம். ஆனால் பட் இன்றைக்கி சாமி கும்பிட்டதில் வந்து ஒரு மனசு வந்து திருப்தியாக இருக்குது. ஏன்னா வந்து கூட்டம் இல்லாதனால நல்லா ஃப்ரீயாக பார்த்து கும்பிட்டாச்சு. மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை அந்த டைமில் வந்தோம்னா செம்ம கூட்டம். ஃபங்க்ஷன் டைமு, இந்த ஆடி மாதத்துல கிடா வெட்டுற டைம்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோ ட்ராவல்ஸ், அவ்வளோ பஸ்ஸஸ்ஸு எல்லாமே எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊர்லேருந்தும் வந்து மக்கள் பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விளாக் பண்ணியிருக்கோம். இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து பகல் டைமில் வந்து நம்மளும் ஏதாவது கிடா கீது வெட்டினோம்னா அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் உங்களுக்கு பகலில் விளாக் போடுறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.